பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்கால சத்தம். பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். சாவாமையுள்ள நித்திய பிதாவாகிய சர்வ வல்லமுள்ள கர்த்தர் மரித்தாரா? இந்த தலைப்பிலே இன்று அறிவிக்கப்பட்டிருக்கிற மகிமையின் பிதாவின் உபதேசத்தை குறித்து கிறிஸ்துவுக்குள் காண்போம். கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய மகிமையின் சித்தத்திற்கு செவி கொடுங்கள். இந்த தலைப்பிலே உங்களுக்கு கர்த்தருடைய சித்தத்தை வெளிப்படுத்தும் முன்பு கட்டட ஆலயங்களையும் சபை பிரிவுகளையும் மாம்ச கோட்பாடுகளையும் பின்பற்றும் நியாய பிரமாணக்காரர்களுக்கு மகிமையின் பிதாவாகிய ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமாகிய பரிசுத்த ஆவியானவர் எச்சரிக்கின்றதாவது, கீழ்ப்படியாமையினால் உண்டான பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ஆத்தும மரணத்திலிருந்தும் மோசேயின் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் விடுதலையாகி நீதிமான்கள் ஆக்கப்படக்கூடாதிருந்ததோ, கர்த்தராகிய கிறிஸ்துவை வேத வாக்கியங்களின்படி விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளிலிருந்து கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையினால் விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது என்று எச்சரிக்கின்றார். மேலும் இப்பொழுதும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படியாத அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை கர்த்தராகிய நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 13ஆம் அதிகாரம் 39 முதல் 41 சொல்லி இருக்கிறபடி இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களுக்கு நேராதபடிக்கு எச்சரிக்கையாயுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் பேசின அப்போஸ்தல எச்சரிக்கையை சீலோவாம் பவுலாக உங்களுக்கு முன் மீண்டும் வைக்கின்றேன். விசுவாசத்தை குறித்த தீர்க்க தரிசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறது நன்மையாயிருக்கும் என்று உணர்ந்து உபாகமம் 32:39 உன்னதத்திலிருந்து மகிமையின் பிதா உறுதிப்படுத்துகின்றதை காணுங்கள் என்று அழைக்கின்றேன். நானே அவர், என்னோட வேறு தேவனில்லை என்பதை இப்பொழுது பாருங்கள். நான் கொல்லுகின்றேன், நான் உயிர்ப்பிக்கின்றேன், நான் காயப்படுத்துகிறேன், நான் சொஸ்தப்படுத்துகிறேன், என் கைக்கு தப்புவிப்பார் இல்லை என்று சாவாமையுள்ள மகிமையின் கர்த்தர் உன்னதத்திலிருந்து சொல்லுகின்றார். ஏசாயா 9:6, 12:6, 25:8, 9, 26:4, 43, 10 முதல் 13 வசனங்களில் மகிமையின் பிதாவானவர் முன்னறிவித்ததை இலகுவாக நீங்கள் உணர்ந்து கொண்டு கீழ்ப்படியே அது எபிரேயர் 11:1 சுவிசேஷமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் என்றாவது கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவருக்கு செவி கொடுத்ததுண்டா? ஏசாயா 25:8, 9 வசனங்களில் முன்னறிவிக்கப்பட்டதை உணர திராணி இல்லாதவர்களே, கர்த்தரின் மரணத்தை மனுஷனின் மாம்ச மரணத்தோடு ஒப்பிட்டு மாம்ச சிந்தையால் விழுந்து போனவர்களே, சாவாமையுள்ளவரின் மாம்ச மரணம் எப்படிப்பட்டதென்றும் அதன் காரணம் என்னவென்றும் அதன் பலன் என்னவென்றும் வேதத்தில் காணும்படியாக உங்களை கிறிஸ்துவின் பாதத்தண்டைக்கு அழைக்கின்றேன். சாவாமையுள்ளவரின் மாம்ச மரணம் எப்படிப்பட்டது? மகிமையின் பிதா சிலுவையில் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் என்றும் காணக்கூடிய ரூபமான கர்த்தர் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து விசுவாசத்தினால் கீழ்ப்படிந்த தாமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார் என்றும் கர்த்தரே இதை சொன்னார் என்றும் ஏசாயா 25:8-9 எழுதப்பட்டிருக்கின்றது. இதை நீங்கள் உங்கள் இருதயத்தில் உணர்கின்ற காலத்திலே, இதோ கர்த்தராகிய கிறிஸ்துவான இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும் என்ற தீர்க்க தரிசனத்தின்படி மகிமையின் பிதாவே சிலுவையில் என் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார் என்று உங்கள் வாயினால் அறிக்கையிடுகின்றீர்களா? சிலுவையில் நடந்தது மனுஷனை போல மாம்ச மரணம் அல்ல, விசுவாசத்தால் கீழ்ப்படுகிறவனின் மரணமே ஜெயமாக சிலுவையில் மகிமையின் பிதாவினால் விழுங்கப்பட்டது. சாவாமை உள்ளவரின் மாம்ச மரணம் எப்படிப்பட்டதென்று உங்கள் மரத்து போன இருதயம் உணர்கின்றதா? பிலிப்பியர் 2:8 இதை உறுதிப்படுத்துகின்றது. ஆம், பிதா குமாரனை தாழ்த்தவில்லை, மாறாக தம்மை தாமே சிலுவையில் தாழ்த்தினார் என்று தெளிவும் தீர்க்கமுமாக எழுதப்பட்டிருக்கின்றது. உன் இருதயம் உணர்ந்து கொண்டதா? பிதா தம்மை தாமே தாழ்த்தியதின் காரணம் என்னவென்று அறிந்து கொள்ளுங்கள். தீத்து 2:14 சொல்லுகின்றது, விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற நம்மை சகல அக்கிரமங்களிலிருந்து மீட்டுக் கொண்டு தமக்குரிய சொந்த சனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எபேசியர் 5:27 சொல்லுகின்றது, அவிசுவாசத்தினால் உண்டான கரை திரைகள் முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையால் பரிசுத்தமும் பிழையற்றதுமான தன்னோடு கூட கூடியிருக்கும் மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நன்றாக கவனியுங்கள், இங்கும் பிதா குமாரனை ஒப்பு கொடுக்கவில்லை, மகிமையின் பிதா தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார் என்று தெளிவும் தீர்க்கமுமாக வெளியரங்கமாக உணர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் உணர்ந்து கொண்டீர்களா? சாவாமை உள்ளவரின் மாம்ச மரணத்தின் பலனையும் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகின்றேன். சாவாமை உள்ளவரும் ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமானவர் நம்மை மகிமையில் சேர்க்கும்படி பிள்ளைகளின் சரீரம் போல ஒரு சரீரத்தை மரியாளிடத்திலே தனக்காக ஜெனிப்பித்துக் கொண்டார். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 18 முதல் 21 வசனங்களின்படி அந்த சரீரமாகிய திரையை கொண்டு கிருபையினால் நம்மை மகிமையில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராய் என் பாவங்களின் நிமித்தம் அவர் சரீரத்தை என் சரீரத்துக்கு ஒப்பாக்கி ஒரு தரம் பாடுபட்டார். விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற ஆத்மாவின் மாம்சத்துக்கு மாற்றாக பிள்ளைகளின் சரீரம் போல ஜனிப்பிக்கப்பட்ட அவர் மாம்சத்திலே எனக்காக கொலையுண்டு சாவாமையுள்ள தம்முடைய பரிசுத்த ஆவியின் கிருபையின் காலத்திற்கு முந்தினவர்களின் கீழ்ப்படியாதவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவித்து மத்தேயு 12:40 படி இரவும் பகலும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் தன்னுடைய பிள்ளைகளைப் போல ஜனிப்பிக்கப்பட்ட கர்த்தர் தம்முடைய சரீரத்தை வைத்து அந்த சரீரத்தையும் மரணத்தால் கட்டக்கூடாத சாவாமையில் இருந்த தம்முடைய ஆவியினாலே தம்மை தாமே மீண்டும் உயிர்ப்பித்தார். இந்த மரணத்தின் சாயலில் விசுவாசத்தால் நாம் இணைக்கப்பட்டதால் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற எவருக்கும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞான ஸ்நானமாகிய உயிர்த்தெழுதலின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டு மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் மகிமையில் பிரவேசிக்கும்படி ரட்சிக்கப்பட நமக்காக மகிமையின் கர்த்தர் சிலுவையில் இதை நிறைவேற்றினார். 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 14 முதல் 17 வசனங்களில் எழுதப்பட்டபடி, என் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து எல்லாம் புதியதாகி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்குள் நான் புது சிருஷ்டியாயிருக்க என் சரீரத்துக்கொப்பான மாம்ச சரீரத்தின்படி நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை ஒருபோதும் அறியாமல் பரிசுத்த ஆவியின்படி ஒருவரும் காணக்கூடாத மகிமையின் பிதாவென்று உணர்ந்து கொள்ள அவர் எல்லாருக்காகவும் அவர் மாம்ச சரீரத்தில் மரித்தார் என்றும் நிதானிக்கின்றோம். சாவாமையுள்ளவரின் மாம்ச சரீர மரணத்தின் பலனை உணர்ந்து கொண்டீர்களா? சீலோவாம் பவுலாகிய நான் உங்களுக்கு மகிமையை வெளிப்படுத்தி காண்பிக்கின்றேன், செவிகொடுங்கள். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 14, 15 வெளிப்படுத்துகின்றதை காணுங்கள். ஆதலால் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க மகிமையின் பிதாவாகிய அவரும் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் காணக்கூடிய ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதா எனக்காக அப்படியானார். இப்பொழுதாவது மகிமையின் பிதாவின் மாம்ச சரீரத்தின் மரணத்தினால் உங்களுக்கு உண்டான மகிமையை உணர்ந்து கொண்டீர்களா? இல்லை, இன்னும் அவர் இவர் இல்லை, இவர் அவர் இல்லை என்று உங்கள் அவிசுவாசத்தினால் பிதற்றிக் கொண்டிருக்கின்றீர்களா? நீங்கள் விசுவாசித்தால் கிருபையானவரின் மகிமையை இப்பொழுதே காண்பீர்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். சாவாமையுள்ள மகிமையின் பிதா தன்னுடைய மகிமைக்கு திரும்பி உன்னதத்திலிருந்து யாவரையும் எச்சரித்து புத்தி சொல்லுகின்றதை வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் கவனிக்கும்படியாக உங்களை அழைக்கின்றேன். கர்த்தர் சொல்லுகிறார், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கின்றேன். ஆமென். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் உன்னதத்திலிருந்து பேசின அவர் நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் மரணத்துக்கும் உங்கள் பாதாளத்துக்கும் உரிய திறவுகோல்களை உடையவராயிருக்கிறேன் என்று எச்சரிக்கின்றார். அப்போஸ்தலர்களால் நேரடியாக உபதேசிக்கப்பட்டாலும் கர்த்தரே நேரடியாக எச்சரித்தாலும் அவ்விசுவாசிகள் காதுகளினால் மந்தமாய் கேட்டு தங்கள் கண்களை மூடிக்கொண்டார்கள் என்ற நிலை உங்களுக்கு நேராதபடிக்கு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வவல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்தும்படியாக மன்றாடுகிறேன். ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். 2 பேதுரு 3:2 எழுதப்பட்டபடி பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்காள சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனித்துக் கொண்டே இருப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14ஆம் அதிகாரம் 7 முதல் 11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதா என்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 எழுதப்பட்டபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுனுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வவல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வவல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்கின்றேன். ஆமென். ஆமென்.